செங்குட்டுவன் ஒரு பல் தொழில் பெற்ற செல்வாக்கு வாய்ந்த சோழ நாட்டு குலம் பிறந்த அரசராக இருந்து பல போர்களிலும் பல பெருமைகளை அடைந்தார். அவர் செய்த செய்யுள்கள் தமிழ் மொழியின் பெருமையை உலகுக்கு காட்டியது. ஐந்தாம் பத்து பதிகம். செங்குட்டுவன் அரசு வீற்றிருந்த காலம் 55 ஆண்டுகள். பாடி பெற்ற பரிசில் உம்பற்காட்டு வாரியையும் செங்குட்டுவனின் மகனான குட்டுவன் சேரலையும். பாட்டின் பெயர்கள் சுடவி, வேங்கை, தசும்பு, துளங்கு இருக்கை, ஏற ஏணி நோய் தப்பு நோன் தொடை ஊன் துவை அடிசில் கரைவாய்ப் பருதி நண்ணுதல் விறலியர் பேரெழில் வாழ்க்கை செங்கை மறவர் வெருவரு புணற்றார் என்பன. கவிஞர் கடல்பிற கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். வடவர் உட்கும் வாள் தொய் வெல்கொடிக் குடவர் கோமான் நெடுஞ்சேர லாதற்குச் சோழன் மணக்கிள்ளி ஈன்ற மகன். கடவுள் பத்தினி கற்கோள் வேண்டிக் கானவில் கானம் கணையின் போகி ஆரிய அண்ணலை வீட்டிப் பேரிசை இன்பல் அருவி கங்கை மன்னி இனந்தெரி பல்லான் கன்றொடு கொண்டு மாறா வல்வில் இடும்பில் புறத்திருத்து உறுபுலி என்ன வயவர் வீழச் செறுகுரல் நெய்தல் வியலூர் நூறு அக்கரை நண்ணிக் கொடுகூர் எறிந்து பழையன் காக்கும் கருஞ்சினை வேம்பின் முழாரை முழுமுதல் துமியப் பண்ணி வாலிழை கழித்த நறும்பல் பெண்டிர் பல்லிருங் கூந்தல் முரற்சியால் குஞ்சர ஒழுகை பூட்டி வேந்திரல் ஆர செருவின் சோழர்குடிக்கு உரியர் ஒன்பதின்மர் வீழ வாயிற் புறத்து இருத்து நிலைச் செருவின் ஆற்றலை அறுத்துக் கேடலருந் தானையொடு கடற்பிற கோட்டிய செங்குட்டுவனை கரணம் அமைந்த காசறு செய்யுள் பரணர் பாடினார். 10 பாட்டு. வடபுலவரசரும் அச்சமுற விளங்கிய வானளாவிய வெற்றி கொடியினை கொண்டவன் குடநாட்டாரின் கோமானாக விளங்கியவன் சேரமான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவனுக்குச் சோழன் மணக்கிள்ளி பெற்றெடுத்த மகள் ஈன்ற மகன் செங்குட்டுவன் ஆவான். இவன் கடவுள் தன்மை பெற்ற பத்தினி தெய்வத்திற்கு சிலை எடுப்பதற்குரிய கல்லினை கொள்ள விரும்பியவனாகக் கானலை கொண்டிருந்த காட்டுவழியே கணையைப் போல விரைந்து சென்றான். ஆரியரின் தலைவனை போரிலே வீழ்த்தினான். பெரும்புகழுடைய இனிய பல அருவிகளைக் கொண்ட கங்கையின் தலைப்பகுதிக்குச் சென்றான். நல்லினத்தைச் சார்ந்தவை எனத் தெரிந்த பல ஆணினங்களை அவற்றின் கன்றுகளோடும் கைப்பற்றிக் கொண்டான். தம் இலக்கு மாறாது அம்புகளை செலுத்தி வெல்லுகின்ற வலிமையான வில்லாளர்களுடனே இடும்பாவனத்தின் ஒரு புறத்தே பாசறையிட்டுத் தங்கினான்.
வலிய புலி போன்ற வல்லமையாளர்கள் இறந்தொழியுமாறு சிறிய பூங்கொத்துக்களைக் கொண்ட நெய்தல் பூக்களையுடைய வியலூரை அழித்தான். பின்னர் கரையின் எதிர்ப்புறத்தை அடைந்து அங்கிருந்த கொடுகூரையும் அழித்து வென்றான். பழையன் என்பவன் காத்து வந்த கருங்கிளைகளைக் கொண்ட வேம்பினது முழவு போன்ற அடிமரத்தை வெட்டி அவனையும் வென்றான். தூய மங்கலமணிகளை அதனாலே இழந்து போனவரான பல பெண்டிரின் நறுமணங்கொண்ட பலவாகிய கரிய கூந்தலைக் களைந்து அவற்றால் திரிக்கப் பெற்ற கயிற்றினாலே யானைகளை வண்டியற் பூட்டி அக்காவல் மரத்தை தன் கோநகர்க்கு எடுத்துச் சென்றான். வெம்மையான வலிமையினையும் இடையறாது செய்யும் போரினையும் கொண்டவரான சோழர் குடியினரின் அரசுரிமைக்கு உரியவர்களான ஒன்பதின்மரும் ஒருங்கே பட்டு வீழுமாறு அவர்களை நேரிவாயில் என்னுமிடத்து நிகழ்ந்த போரிலே வென்று நேரிவாயில் என்னுமிடத்தே தங்கினான். அச்சோழர் குடியினரோடு நிலையான நாள்தோறும் செய்யும் போரினைத் தொடர்ந்து செய்து அவர்கள் தலைவனையும் கொன்றான். இப்போர்களினாலும் கெடுதல் இல்லாதே விளங்கிய அரிய படைப் பெருக்கத்தோடும் கடலும் பின்னிடுமாறு சென்று அவ்விடத்து பகைவரையும் தோற்றோடச் செய்தான். அச்சிறப்புடைய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட்களைச் செய்பவரான பரணர் 10 பாட்டுகளாற் பாடினார். வான்தோய் வெல் கொடி மிகவுயர்ந்த வெல்லுங் கொடியையுடைய வான்றோய் இலக்கணை வழக்கு. கடவுள் பத்தினி என்றது கண்ணகியை. கணையின் போகி அம்பை போல விரைந்து சென்று. ஆரிய அண்ணல் என்றது ஆரிய மன்னருள் தலைவனாக நின்று போரிட்டவனை. மன்னி என்றது கொண்ட கல்லை நீர்ப்படை செய்து என்றதும் ஆம். வல்வில் வலிய விற்றொழில் இது பல இலக்குகளை ஊடுருவிச் செல்லுமாறு கணையைப் போக்கும் திறன். உறுபுலி வலிமிக்க புலி. வைவர் வீரர். வியலூர் இது நன்னன் வேண்மானுக்கு உரியது. நறவு மகிழ் இருக்கை நன்னன் வேண்மான் வயலை வேலி வியலூர் என்று இதனை அகம் மாமூலனார் உரைப்பர். கொடுகூர் வியலூர்க்கு மறுகரையிலிருந்த ஊர். இவையிரண்டும் ஆற்றங்கரையூர்கள். பழையன் ஒரு குறு நில மன்னன். பாண்டிய நாட்டு மோகூர்க்குத் தலைவனாக விளங்கியவன். இவனுக்குரிய காவன் மரம் வேம்பு. முரற்சி திரித்த கயிறு. பெண்டிர் கணவரை இழந்தபின் வாலிழை கழிப்பர் என்றனர். இதனை மெல்லியன் மகளிரும் இழை கழித்தனரே என வரும் புறப்பாட்டடியும் விளக்கும். வாலிழை முத்தாரம் என்றும் உரைப்பர். மங்கல அணியாதலே பொருத்தம். முழாரை முழவை போன்ற பருத்த அடிமரத்தையுடைய. குஞ்சர ஒழுகை பூட்டி என்றது பழையனின் களிறுகளை வண்டிகளை இழுக்கும் எருமைக் கடாக்களைப் போல பூட்டி என்பதாம்.
அறாச்சறு செய்து செய்து அமையாத செரு. சோழர் குடிக்குரியோரை இவன் வென்றதனை சூடா வாகைப் பரந் தலையாடு பெற ஒன்பது குடையும் நண்பகல் உழித்த பீடில் மன்னர் என பரணர் அகநானூற்றுள்ளும் குறிப்பிடுவர். ஆர்புனை தெரியல் 9 மன்னரை நெறிவாயில் நிலைச்செரு வென்று நெடுந்தேர்த் தானையொடு இடும்பிற் புறத்திருத்துக் கொடும்போர் கடந்து என இதனை சிலப்பதிகாரம் குறிக்கும். நேரிவாயில் உறையூர்க்குத் தெற்கிலிருந்த ஒரூர் என்பர் சிலப்பதிகார அரும்பத உரைகாரர். நிலைச்செரு என்பது நாடோறும் தொடர்ந்து செய்யும் போர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.